வாங்க திருப்புகழ் பாடலாம். இந்த திருப்புகழ் அமுதம் வரிசையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பாடல் எழுநூற்றி முப்பத்தி ஒன்பது திருவாமூர் அப்படிங்கிற ஸ்தலத்தில் அருணகிரிநாதர் சுவாமிகளால் இயற்றப்பட்ட பாடல். இந்த கீதா போன வீடியோ ஆடியோவில் சொன்னாங்க. இது வந்து உத்திர நட்சத்திரம் உண்டான பாடல், உண்டான ஸ்தலம். அப்புறம் அதுக்கு இது வந்து பசு விலங்கு, ஐயப்பன் பிறந்த நட்சத்திரம். அப்புறம் நம்ம பங்குனி உத்திரத்தை ரொம்ப விசேஷமாக கும்பிடுறோம். அப்புறம் திருநாவுக்கரசர் சமய மதத்தை தழுவி மறுபடியும் வந்து சைவ மதத்துக்கு வந்து சேர்ந்து இதில் இந்த ஸ்தலத்துலேயும் ஒரு பாட்டு பாடுறாரு. ஸோ இந்த திருவாமூர் அப்படிங்கிற ஸ்தலத்தோட சிறப்பு இதுதான். இது இந்த பாட்டுக்கு சீத மதிய எரிக்கும் தழலாலே தான தனன தனத்தன் தனதான. சரி, ஃபஸ்ட்டு நானும் என் ஸ்டூடெண்ட்டு வருஷா ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த பாட்டை கம்போஸ் பண்ணிடலாம் அப்படின்னு ஆரம்பித்தோம். சென்டிமெண்ட்டாக நாட்டையில் ஆரம்பிச்சிடலாம்னு சொல்லிட்டு நாட்டை ராகத்தில் போட்டோம். அதுக்கு முன்னால் தாளம் பார்த்துடலாம். இது வந்து தான மூணு அக்ஷரங்கிறது பாதி, தக்கிட தனன தக்கிட தனத்தன் தக்க திம்மி தளலாலே தனதான தக்க திம்மி தக்க. அப்போது தக்கிட்ட தக்கிட மூணு ரெண்டு அஞ்சு மூணு எட்டு தக்கிட தக்கிட தக்க திம்மி தக்க திம்மி தக்க. இது எந்த தாளத்தில் ஃபிட் ஆகும் அப்படின்னு தாளங்கள் சப்த தாள அலங்காரங்களை பார்க்கும்போது சதுஸ்ரஜாதி திருப்படத்தாளம், அதான் ஆதி தாளம், அல்லது கண்டஜாதி ஜம்பத்தாளத்தில் எட்டு அக்ஷரம் வருது. இது கரெக்டாக ஜம் கண்டஜாதி ஜம்பத்தாளத்துக்கு கொஞ்சம் ஒத்து போகுது. அப்போது கண்டஜாதி ஜம்பத்தாளம் எப்படி போடணும்? கண்டம்னு அஞ்சு, one two three four five. கண்ட லகு அனுதிருத்தம் திருத்தம். அப்போது one two three four five six seven eight. So சந்த நடையில் இருக்கிறனால தக்கிட தக்கிட தக்க திம்மி தக்க திம்மி தக்க. அப்போ இதுக்கு தாளம் வந்து கண்டஜாதி ஜம்பத்தாளம் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். ஓகே, this is தாளம் போர்ஷன். இப்போ இதோட ராகம் போர்ஷனுக்கு வருவோம். இதை நாங்கள் சென்டிமெண்ட்டாக நாட்டையில் ஆரம்பித்தோம். அம்மா ராகம் முப்பத்தாறு சலநாட்டை. ஃபேன் ஆஃப் பண்ணிட்டு வந்தேன், சே ஒரே தட தடன்னு சவுண்டு. சனி நாட்டை நானும் என்னுடைய ஸ்டூடெண்ட் வருஷம் எப்படி சேர்ந்து டியூன் போட்டோம்னா ச ச க ம க ரி ச ச நி ப நி ச மா ப மா ப மா ப க ம க ப நி ப நி ப ம க ச க ம ப ப நி ம ப நி ச ச ச. இன்னொரு டைம் டியூன் வாசிச்சு காட்டுறேன். ரி ச நி ச நி நி ப ப க ம க ரி ச. அந்த என் நோட்ஸ் கடைசி லைன் ச க ம ப ம ப நி ம ப ம ப நி ச. டியூன் எளிமையாக இருக்கும், உங்களுக்கு நான் கிளாஸில் சொல்லித்தரேங்க. சீத மதிய எரிக்கும் கலலாலே சீரி மதனன் வளைக்கும் சிலையாலே ஓத ஓ ஓத ஓத மருவி அலைக்கும் கடலாலே ஊழி இரவு தொலைக்கும் படியதான் மாது புகழை வளர்க்கும் திருவாமூர் வாலு மயிலில் இருக்கும் குமரேசா காதல் அடியர் கருத்தேன் பெருவாழ்வே காலன் முதுகை விரிக்கும் பெருமாளே. இப்ப மூணாவது லைன் பாடணும். ஓத ஓத மருவே அலைக்கும் கடல. மூணாவது லைன் வந்து ஓத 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 அலைக்கும் ஓத மருவி அலைக்கும் கடலாலே. மறுபடியும் அதை கரெக்டாக வாசிச்சு காட்டுறேங்க. ஓத மறுபடியும் கரெக்டாக வாசிச்சு காட்டுறேன். ஓத மருவி அலைக்கும் கடலாலே காலன் முதுகை பெருமாளே. என் நோட்ஸ் காலன் ஊழி இரவை தொலைக்கும் படியோதான். இப்போ கடைசியாக வச்சது முடிவு எட்டாவது லைன், கடைசி லைன். காலன் முதுகை விரிக்கும் பெருமாளே. பனிமப பெருமாளே காலன் முதுகை விரிக்கும் பெருமாளே. இப்போ உங்களுக்கு ஓரளவு டியூன் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது பெரிய வீடியோவாக இருக்கனால நான் யூடியூப்லேயே போட்டு போடுறேன் உங்களுக்கு. ஸோ நம்ம கொஞ்சம் அப்படியே இம்ப்ரூவ் பண்ணி பாடிடலாம். Okay, this is the tune I we fixed. Vetrivel முருகனுக்கு அரோகரா. வாங்க மீண்டும் திருப்புகழ் பாடலாம்.